Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்கிற பூனேல 1976ஆம் வருஷம் காசிநாத் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வயசான பிஸ்னஸ் மேன் இருந்திருக்காரு. இவருக்கு 88 வயசாகுது. அந்த ஏரியாலே ரொம்ப ஃபேமஸானவர், வசதியானவங்க, ஈவன் பெரிய பங்களோ கூட இருக்கு. ஸோ அந்த ஏரியால இவங்க பேரை சொல்லி கேட்டாலே தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த காசிநாத் அப்படிங்கிற நபருக்கு இந்திரா பாய்ங்கிற 76 வயசு மதிக்கத்தக்க ஒரு மனைவி இருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு ஒரே ஒரு பையன் இருக்கான். அவருக்கும் திருமணமாகி அவங்களுக்கு 2 குழந்தை பிறக்குது. 2 பேருமே டீனேஜ் ஸ்டேஜில் இருக்காங்க. டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி 1976ஆம் வருஷம் இந்த காசிநாத்தோட பையனும் மருமகளும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில ஹோட்டலுக்கு சாப்பிட போயிட்டு இருக்காங்க. ஸோ நைட்டு ஒரு 8 மணி ஆகுது. இப்போ இந்த வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா காசிநாத், அவங்க மனைவி இந்திரா பாய், அதுக்கப்புறம் இவங்க வீட்டில் சக்கு பாய்ங்கிற மாதிரி ஒரு மெய்டு வேலை பார்க்குறாங்க. அந்த பெண்மணிக்கு 60 வயதாகுது. அதுக்கப்புறம் இந்த காசிநாத்துக்கு தனஞ்சயங்கிற 21 வயசு மதிக்கத்தக்க ஒரு பேரன் வீட்டில் இருக்காரு. அதுக்கப்புறம் ஜெய் அப்படிங்கிற 20 வயசு மதிக்கத்தக்க ஒரு பேத்தி இருக்காங்க. மொத்தம் ஒரு 5 பேர் இந்த வீட்டில் இருந்துட்டு வராங்க. நைட்டு 8 மணி இருக்கும். இவங்க வீட்டு காலிங் பெல்ல யாரோ அடிக்கிறாங்க. உடனே இந்த காசிநாத்துங்கிற 88 வயசு நபர் தான் போறாரு. அவர் போய் கதவை திறக்கிறாரு. வீட்டுக்கு வெளியில ஒரு 4 பேர் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப அந்த நபர் கேட்குறாங்க, சார் ஒரு அட்ரஸ் எங்களுக்கு தெரியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. அப்ப இவரும் அட்ரஸ் சொல்ல முயற்சி பண்ற நேரத்துல அந்த 4 பேர்ல ஒருத்தன் என்ன பண்றான், கையில துணியை வச்சுட்டு இந்த காசிநாத் அப்படிங்கிற நபரோட வாய்க்குள்ள இப்படி புஷ் பண்றான். ஸோ அவரால் இப்ப கத்த கூட முடியல. அதுக்கப்புறம் அந்த வீட்டோட வாசலுக்குள்ள வச்சு ஒரு ப்ளூ கலர்ல நைலான் கயிறை வச்சு இந்த காசிநாத்துங்கிற வயசான நபரை கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாங்க. யாரோ பெல் அடிச்சாங்க. தன்னோட கணவர் திறக்க போனாரு. நெடுநேரமாகியும் தன்னோட கணவர் வரலன்னு வயசான இந்திரா பாய்ங்கிற இந்த பெண்மணியும் வர்றாங்க. பட் வீட்டுக்கு உள்ள வர்ற அந்த என்ட்ரன்ஸ்லேயே தன்னோட கணவர் சடலமா இருக்கிறதையும் பக்கத்துல 4 பேர் இருக்கிறத பார்த்தோம். அப்படியே இந்திரா பாய் உறைஞ்சு போயிடுறாங்க. பட் அவங்க கத்தி சத்தம் போட்டு உதவி கேட்கறது கூட இந்த 4 பேர் டைம் கொடுக்காம இவரை எப்படி கொலை பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு கர்ச்சிப்பை உள்ள வச்சு அதே ப்ளூ கலர் நைலான் வச்சு இவங்களோட கழுத்தை நெரிச்சும் கொலை பண்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போகும்போது அந்த 60 வயசு வேலைக்கார பெண்மணி வர்றாங்க. அவங்களுக்கும் இதே நிலைமை தான். இவங்களோட பேட்டர்னே ரொம்ப சிம்பிள். கழுத்தை நெரிக்கிறப்பையோ இல்ல உதவி கேட்ட யாருமே கத்தக்கூடாது. வாய்க்குள்ள துணியை வைக்க வேண்டியது, ஒரு ப்ளூ கலர் நைலான் கயிறை வச்சு கழுத்தை நெரிக்க வேண்டியது. இப்படி அந்த வேலைக்கார பெண்மணியை கொலை பண்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போன அந்த 21 வயசு பையன் தனஞ்சய் அவனையும் கொலை பண்றாங்க. இப்ப எல்லாத்தையும் கொலை பண்ணியாச்சு. அடுத்தபடியா அந்த 20 வயசு ஜெய் அப்படிங்கிற பெண்மணியோட ரூமுக்குள்ள போறாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது தெரியுது. பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப இந்த 4 பேரும் அந்த பெண்மணிக்கு என்ன ஆர்டர் போறாங்கன்னா, உங்க ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்கிறாங்க. அவங்களும் உயிருக்கு பயந்துட்டு தன்னோட ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த 4 பேர் கேட்குறாங்க, உங்க வீட்டுக்குள்ள பணம் எங்க இருக்கு, விலையுயர்ந்த நகைகள், ஆபரண நகைகள், வைரங்கள், வைடூரியங்கள் எங்க இருக்குன்னு கேட்டுக்கிட்டு, இது பணக்கார வீடுங்கிறதுனால கண்டிப்பா இங்க நிறைய விஷயங்களை கொள்ளையடிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த நிர்வாணமா இருக்கிற பெண் சொன்ன தகவலை கேட்டுக்கிட்டு இந்த வீடு ஃபுல்லா இருக்கிற எல்லா பொருட்களையும் கொள்ளையடிச்சிட்டு ஃபைனலா அந்த பெண்ணையும் கொலை பண்ணிட்டு இந்த 4 பேரும் நொடி பொழுதுல எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு 10, 10:30 மணி வரைக்கும் ஹோட்டலுக்கு சாப்பிட போன அந்த நபர் தன்னோட மனைவியோட வீட்டுக்குள்ள வந்து பாக்குறாரு. வீட்டுக்கு உள்ள போகும்போதே கதவு திறந்திருக்கிறத பார்த்து அவருக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கு. ஏன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் கதவு ஓப்பனா இருக்கேன்னு உள்ள போன அந்த நபருக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. தன்னோட அம்மா அப்பா கொலை செய்யப்பட்டிருக்காங்க, வீட்டு வேலைக்கார பெண்மணி கொலை செய்யப்பட்டிருக்காங்க, தன்னோட 2 பசங்களும் கொலை செய்யப்பட்டதை பார்த்துட்டு இந்த தம்பதிகள் வீறிட்டு கத்துறாங்க. உடனே பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே உதவிக்கு வர்றாங்க. அடுத்த 5 மினிட்ஸ்ல இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்லப்படுது. போலீஸ், பாராமெடிக் டீம், ஃபாரன்சிக் எல்லாருமே கிரைம் சீனுக்கு வந்து செக் பண்றாங்க. இது பார்த்த உடனே தெரியுது ஒரு ராபரிக்காக செய்யப்பட்ட கொலைன்னு. பட் அதுவும் ஒரு பெண் நிர்வாணமா இருக்கிறத பார்த்து என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத போலீஸால யூகிக்க முடியுது. ஃபாரன்சிக் டீமும் அந்த வீடை ஃபுல்லா சல்லடை போட்டு ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு பாக்குறாங்க. வீடு புகுந்து ஒரு 5 பேரை இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணிட்டு போயிருக்காங்களே, இவங்களை சும்மா விடுறதான்னு சொல்லிட்டு ஃபாரன்சிக் போலீஸ் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கூட அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு தடயத்தை கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்பவே போலீஸுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த 5 கொலையை பண்ணவனும் இந்த வீட்டை கொள்ளையடிச்சு போனவனும் பயங்கர எக்ஸ்பர்ட். இதை பல வருடங்கள் அவங்க பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் இன்னுமே இதை நிறைய இடத்துலையும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கூடிய விரைவில் இந்த கொள்ளைக்காரங்களை பிடிக்கலனா இந்த மாதிரி பல சடலங்களை நம்ம எடுக்க நேரிடுங்கிறது போலீஸுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்படி போலீஸ் டீம் எவிடன்ஸ்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அங்க கூட இருக்க ஒரு கான்ஸ்டபிள் சொல்றாரு, சார் இந்த கொலை பண்ற பேட்டர்னை பாத்தீங்களா, 5 பேரையும் வாய்க்குள்ள துணியை வச்சு கழுத்தை நெரிச்சு தான் கொலை பண்ணிருக்கான். பட் வீட்டுக்குள்ள இருக்க ஒரே ஒரு நபரை மட்டும் ட்ரெஸ் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்கான். பட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது எக்ஸாக்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம இதே பூனே சிட்டில இதே மாதிரி ஒரு கொலை நடந்திருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லும்போது அங்க இருக்கிற போலீஸ் ஆஃபீஸரும் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. Because இது என்னமோ ஒரு வீட்டுக்குள்ள ஒருத்தன் கொள்ளையடிக்க வந்தா 5 பேரை கொலை பண்ணிட்டான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த மாதிரி பூனேல பல இடங்கள்ல கொள்ளையும் கொள்ளையும் நடந்துட்டு இருக்கு. அதை ஒரே நபரோ இல்ல 4-5 பேர் சேர்ந்து ஒரு கேங்கா பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸுக்கு தோணுது. சரி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி நவம்பர் மாசம் 1ஆம் தேதி என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது ஜோசி அப்படிங்கிற ஒரு நபர், ஒரு பக்காவான மிடில் ஏஜ் பர்சன். அவர் ஒன்றும் பெரிய இவரை மாதிரி பணக்காரங்க கிடையாது. ஒரு நாள் ஜோசியும் அவங்க மனைவி உமாராணிங்கிற பெண்மணியும் வீட்டுக்குள்ள உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு 4 பேர் வந்து கதவை தட்டுறாங்க. இவங்களும் கதவை திறக்கிறாங்க. அந்த 4 பேர் உள்ள வர்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த நபர் ஜோஷிங்கிற நபரோட வாய்க்குள்ள துணியை வச்சு ஒரு ப்ளூ கலர் நைலான் கயிறை வச்சு கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாங்க. அடுத்து அவங்க மனைவியும் கொலை பண்றாங்க. இவங்க 2 பேரையும் கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள அவங்களோட டீனேஜ் பையன் வர்றான். அப்ப அந்த பையனோட ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள பணங்கள் நகைகள் எங்க இருக்குன்னு கேட்டுக்கிட்டு வீடை ஃபுல்லா சலடை போட்டு பாக்குறாங்க. பட் இந்த கொள்ளைக்காரங்க எதிர்பார்த்து வந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள அவங்களுக்கு நிறைய பணமோ பொருளோ கிடைக்கல. பட் அப்படி இருந்தா கூட அந்த கோபத்துல டீனேஜ் பையனையும் கொலை பண்ணிடுறாங்க.
ஸோ இந்த இன்சிடென்ட் நடந்தது நவம்பர் மாதம் 1ஆம் தேதி. இப்போ ரீசெண்டாக அந்த காசிநாத் அப்படிங்கிற நபரோட வீட்டில் நடந்த கொலைகள் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி. ஸோ இடைப்பட்ட இந்த ஒரு மாசத்துக்குள்ள மொத்தம் 8 பேர் ஒரே பேட்டர்னில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்டை பற்றி பூனே ஃபுல்லாக நியூஸ் பேப்பர்லையும் டிவிலையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பொதுமக்கள் கிட்ட ஒரு பயங்கரமான அச்ச உணர்வு வர ஆரம்பிக்குது. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, வீட்டு கதவை தட்டுறாங்க, கதவை திறந்தான வாய்க்குள்ள துணியை வச்சு கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாங்கன்னா எப்படி இருக்கும்? ஸோ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பூனே மக்கள் என்ன மாதிரிலாம் பயந்துட்டு அவங்களோட பிஹேவியர் எல்லாத்தையும் மாத்துறாங்கன்னா, சாயங்காலம் சீக்கிரமாவே எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு 6-7 மணிக்கு வந்து கதவை பூட்டிடுறாங்க. வீட்டை விட்டு யாருமே வெளியில போகக்கூடாது. ஸோ வீட்டை விட்டு யாராவது போனா தானே திரும்ப வந்து கதவை தட்டுவாங்கன்னு கதவை திறக்கணும். ஸோ 6-7 மணிக்குள்ள எல்லாருமே வீட்டுக்குள்ள வந்துடணும். நைட்டு 8 மணிக்கு மேல யாரு வந்து கதவை தட்டினாலும் பூனேல இருக்கிற மக்கள் திறக்கிறதுக்கு ரெடியா இல்லை. பட் இருந்தாலும் போலீஸ் பூனே மக்கள் கிட்ட என்ன மாதிரி உறுதிமொழி கொடுக்குறாங்கன்னா, கூடிய விரைவில் இந்த கொள்ளைக்காரங்களை பிடிச்சு சட்டத்துக்கு முன் நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தருவோங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி நடந்த அந்த கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் கொலை பண்ண கொலை வழக்குலையும் எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. சரி, நவம்பர் மாதம் 1ஆம் தேதி ஒரு கொலை நடந்திருக்கல, 3 பேர் கொலை பண்ணிருக்காங்க. அந்த கிரைம் சீன் ரெக்கார்டையும் போலீஸ் எடுத்து பார்க்குறாங்க. அதுலயும் ஒரு சின்ன தடயம் கூட கிடைக்கல. பட் போலீஸுக்கு ஒன்று மட்டும் புரியுது, இந்த கொலைகளை பண்ணிட்டு இருக்கவங்க சாதாரண பீப்புள் கிடையாது, ரொம்ப கொடூரமானவங்க. அதுவும் ஒரு தடயம் கூட விடாம பண்றதுனால ஒரு கிரைம் எப்படி ஒர்க் ஆகும், ஒரு கிரைம் சீன்ல என்ன மாதிரிலாம் தடயங்கள் கண்டுபிடிப்பாங்க, எப்படியெல்லாம் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கணுங்கிற வித்தை இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிறதுனால இவங்களை பிடிக்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாதுங்கிறது போலீஸுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. பூனேல இந்த மாதிரி வீடு புகுந்து மக்களை கொடூரமா கொலை பண்ணி அந்த வீட்டை கொள்ளையடிச்சிட்டு போன அந்த கொள்ளைக்காரங்க யாரு? போலீஸ் அவங்கள பிடிச்சாங்களா? இந்த 2 வீட்டை கொள்ளையடிச்சதுக்கு அப்புறமோ இல்லை இதுக்கு முன்னோ இந்த மாதிரி நிறைய வீட்டில் கொள்ளையடிச்சாங்களா, கொலை பண்ணாங்களா அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச பூனே சிட்டியவே அலற விட்ட ஒரு வித்தியாசமான சீரியல் கில்லிங் கேஸ் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி பூனேல இந்த மாதிரி கொள்ளைகளையும் கொலைகளையும் யாரு பண்ணிட்டு இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஃபார் இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு கொலை பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுவும் வீடு புகுந்து சும்மா அசால்ட்டாக வீட்டில் இருக்க எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்கன்னா எவ்வளவு கொடூரமான பீப்புளாக இருப்பாங்கங்கிறது நம்மளால் யூகிக்க முடியுது. பட் இந்த பீப்புளெலாம் யாரு, இந்த கொள்ளைக்காரங்க யாரு, கொலைகாரங்க யாருங்கிறத நீங்கள் கடைசியில் தெரிஞ்சிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு சின்ன அதிர்ச்சி இருக்கும்.
இவங்களா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு ஆச்சரிய உணர்வு உங்களுக்கு கண்டிப்பா வரும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. போலீஸுக்கு ஒண்ணு மட்டும் புரியுது, இந்த கொலை பண்றவங்க, இந்த கொள்ளை பண்றவங்க இதுக்கு முன்னாடி நிறைய கிரைம் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இப்ப ரீசெண்டா பூனேல என்னெல்லாம் அன்சால்வ்டு கேஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் எடுத்து பார்க்கும்போது இன்னொரு கேஸையும் இந்த கொள்ளைக்காரங்களோட அவங்களால லிங்க் பண்ண முடியுது. அதாவது நவம்பர் மாசம் 1ஆம் தேதி ஒரு கொலை நடந்திருக்கு, டிசம்பர் மாசம் 1ஆம் தேதி ஒரு கொலை நடந்திருக்கு. இடைப்பட்ட இந்த நேரத்துல நவம்பர் மாதம் 22ஆம் தேதி யசோமதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேமிலி இருந்திருக்காங்க. அவங்களும் பணக்காரங்க, ஒரு பெரிய பங்களோ இருந்திருக்கு. ஈவன் அந்த பங்களோவுக்கு பேரு யசோமதி பங்களா. அந்த வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டோட குடும்பத் தலைவர், அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்க 2 பேர், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நின்றுட்டு இருக்கும்போது இதே மாதிரி 4 பேர் அவங்க வீட்டு கதவை தட்டியிருக்காங்க. வீட்டு கதவை இப்படி திறந்த உடனே அந்த நபர் மேல அந்த குடும்ப தலைவரோட வாயில இந்த மாதிரி துணியை வைக்க முற்படும் போது அவர் சுதாரிச்சு அவங்கள தட்டி விட்டுருக்காரு. அடுத்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அந்த வீட்டில் வேலை பார்க்குற 2 பேரும் வர்றாங்க. பட் அவங்க பாதுகாப்புக்காக வீட்டுக்குள்ள சில ஆயுதங்களை வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொள்ளைக்காரங்க வந்துட்டாங்கன்னு வீட்டில் வேலை பார்க்குறவங்க, இந்த குடும்ப தலைவர் எல்லாருமே ஆயுதங்களை எடுத்துட்டு போக விட்டு அந்த 4 பேரும் பயந்துட்டாங்க. ஆஹா, இவங்க கிட்ட ஆயுதம் இருக்கு, உள்ள போனா தன்னோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த 4 பேரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. பட் அப்படி இருந்தா கூட இந்த வீட்டோட குடும்ப தலைவர் இதை பத்தி போலீஸ் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காரு. பட் போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட்டை பெருசா எடுத்துக்கல. ஏன் எடுத்துக்கல அப்படின்னா, இந்த வீட்டில் திருடும் போகல, கொலையும் நடக்கல, எதுக்குப்பா இதை பெருசா எடுத்துக்கணும்னு சொல்லி அதை எடுத்துக்கல. பட் போலீஸுக்கு ஒண்ணு மட்டும் தெரியுது, இந்த 3 இன்சிடென்ட்டையும் பண்ணது ஒரே கும்பல் தானே. ஜென்ரலா இந்த மாதிரி ஒரு சீரியல் கில்லிங் ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கும்போது போலீஸுக்கு வந்து எப்பவுமே பரபரப்பா இருப்பாங்க, ஒரு டென்ஷனாவே இருப்பாங்க. அடுத்து எப்போ கொலை நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன உணர்வு இருந்துட்டு இருக்கும். அப்படி போலீஸ் இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலையில இருக்கும்போது இந்த சிட்டியில இன்னொரு இன்சிடென்ட் நடக்குது. அதாவது இந்த இன்சிடென்ட்லாம் நடந்து 3 மாசம் கழிச்சு மார்ச் மாசம் 23ஆம் தேதி பக்கத்துல ஒரு ரிவர் இருக்கு. அந்த ஆற்றங்கரை ஓரமா ஒரு ஆணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. பக்கத்துல போய் போலீஸ் பார்க்கும்போது தெரியுது, அந்த ஆணோட சடலத்துக்கூட வாயில துணி இருக்கு. ப்ளூ கலர் நைலான் கயிறை வச்சுதான் அந்த நபரை கொலை பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தவனே போலீஸுக்கு தெரியுது இந்த கொலையை யார் பண்ணியிருப்பாங்கன்னு. கடந்த 4-5 மாசமா பூனே சிட்டியை கதிகலங்க வச்சிட்டு இருக்க அந்த தொடர் கொலைகாரங்க தான் இந்த கொலையும் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. பட் இந்த விக்டிம் மூலமா போலீஸுக்கு சும்மா சூப்பரான ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. கொலை செய்யப்பட்ட அந்த நபர் யாருன்னு பார்க்கும்போது அவர் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். அவரோட பாக்கெட்ல ஒரு ஐடி கார்டு இருக்கு. அதை எடுத்து பார்க்கும்போது அதே பூனேல இருக்கிற அபினவ் காலா மகா வித்யாலயா அப்படிங்கிற ஒரு காலேஜில் தான் அந்த நபர் படிச்சுட்டு இருக்காரு. கொலை செய்யப்பட்ட அந்த நபரோட பேர் அனில் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. ஸோ இப்போ யார் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது, அவர் எந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்காருங்கிறதும் தெரியுது. இப்போ அந்த காலேஜில் போய் கேட்குறாங்க. பட் போலீஸ் அந்த காலேஜில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்டையும் விசாரிச்சு பார்க்குறாங்க. எல்லாரும் சொல்றாங்க, இல்லை சார், அவர் 2-3 நாளாக காலேஜுக்கு வரல, என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
போலீஸும் எவ்வளோ பேர்கிட்ட கேட்டு பார்த்துட்டும் யாருமே தகவல் சொல்லலை. அப்படி கூட்டமா போலீஸ் பேட்ச் பேட்சா விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டை போலீஸ் நோட் பண்றாங்க. அவனுக்கு போலீஸ் கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது. பட் அதே டயத்துல அவன் கண்ணுல ஒரு பயம் தெரியுது. பட் அப்படி இருந்தா கூட போலீஸ் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடியும் அந்த பையனை அப்ரோச் பண்ணாம இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டையும் போக சொல்லிட்டு தனியாக அந்த பையனை வர சொல்றாங்க. அப்போ அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு தம்பி, உனக்கு ஏதோ ஒரு உண்மை தெரியுது, நீ ஒரு விஷயத்தை சொல்லணும்னு முயற்சி பண்ற, பட் பயப்படுற, நீ எதுனாலும் சொல்லு, நீ சொல்ல போற விஷயம் மேபி இந்த சிட்டில இருக்க பல பேரோட உயிரை காப்பாற்றலாம், தைரியமா சொல்லுன்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்றான், சரி ஓகே சார் நான் சொல்றேன், பட் இதை பத்தி யார்கிட்டையும் சொல்லிடுறாங்கன்னு சொல்லிட்டு கொலை செய்யப்பட்ட அனில் அப்படிங்கிற அந்த பையனை கடைசியில ராஜேந்திரா ஜக்கல் அப்படிங்கிற ஒரு நபர் கூட தான் நான் பார்த்தேங்கிற மாதிரி அவன் சொல்றான். யாரு அந்த ராஜேந்திரா அப்படின்னு கேட்டா, அந்த ராஜேந்திராங்கிறவனும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா, இதே காலேஜில் தான் அவன் படிக்கிறான். ஓகேப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அந்த ராஜேந்திரா ஜக்கல் அப்படிங்கிற பையனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவன் என்ன சொல்றான், சார் அனில் எனக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், நான் அவங்க கூட தான் சார் முந்தின நாள் பேசிட்டு இருந்தேன், உண்மையில அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியாது, நான் மட்டும் இல்லை சார், நாங்கள் ஒரு 4 பேர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம், நாங்கள் எல்லாருமே அனில் கூட தான் பேசிட்டு இருந்தோங்கிற மாதிரி இந்த ராஜேந்திர சக்கல் சொல்றான். சரி நீங்கள் 4 பேர் யார் யாருன்னு கேட்கும்போது இந்த ராஜேந்திரா என்ன சொல்றான், சார் என் கூட சாந்தா ராமன் ஒரு இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கான், அப்புறம் திலீப்னு ஒருத்தன் இருக்கான், அதுக்கப்புறம் முனாவர்னு ஒன்று இருக்கான், நாங்கள் 4 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அன்னைக்கு ஒரு நாள் அனில் கூட சும்மா வெளியே ஜாலியாக போயிட்டு வந்தோம், அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுங்கிற மாதிரி சொல்றான். இப்போ போலீஸுக்கு புரிஞ்சு போச்சு, இது வரைக்கும் இந்த புனே சிட்டியில் நடந்த கொலை கொள்ளைய ஒருத்தன் தனியாக பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ கொலை செய்யப்பட்ட ஒரு நபர் அதே பேட்டர்னில் கொலை செய்யப்பட்டிருக்காரு, அவர் இன்னொரு காலேஜ் ஸ்டூடெண்டோட இருந்ததுக்குரிய ஆதாரம் கிடைக்குது. பட் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் நான் இன்னொரு 3 பேர் கூட தான் சேர்ந்து இருந்தேன்னு சொல்றதுனால ஒருவேளை இந்த ராஜேந்திராங்கிற பையனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரும் சேர்ந்து ஏன் இந்த அணில கொலை பண்ணியிருக்க கூடாது, ஏன் புனே சிட்டியில் இருக்க எல்லா கொலைகளையும் இந்த பசங்களே ஏன் பண்ணியிருக்க கூடாதுன்னு ஒரு சந்தேகம் வருது. போலீஸுக்கு 2 விதமான தாட் வருது. பட் அப்படி இருந்தா கூட தடயங்கள் கொஞ்சம் க்ளோஸாக வருது. பட் இருந்தாலும் ஒரு காலேஜ் படிக்கிற பசங்க இதெல்லாம் பண்ணியிருப்பாங்களான்னு இன்னொரு டவுட்டும் போலீஸுக்கு இருக்கு. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, இந்த 4 பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. பட் 4 பேரும் ஒரே மாதிரி சொல்றாங்க, சார் அந்த அனிலுங்கிறவங்களாம் யாருன்னு தெரியாது, ஏதோ காலேஜில் பார்ப்போம் பேசுவோம், அன்னைக்கு ஒரு நாள் கேஷுவலாக ஏதோ ஒரு பாருக்கு போகிறக்காக மீட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அவன் எங்கே போனான்னு எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி இந்த 4 பேரும் சொல்கிறாங்க. இந்த 4 பேர் மேலே போலீஸுக்கு சந்தேகம் இருந்தால் கூட அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. அதனால வேற வழியே இல்லாமல் அந்த 4 பேரையும் போலீஸ் அனுப்பி விட்றாங்க. பட் இருந்தாலும் போலீஸுக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துகிட்டே இருக்கு. அதுல இந்த ராஜேந்திராங்கிறவன் மேலே தான் ரொம்ப டவுட் இருக்கு. ஒரு மாதம் கழிச்சு அந்த ராஜேந்திரனை திரும்ப விசாரணை கூப்பிடுறாங்க. அப்படி விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது, சார் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் சார், அந்த அனில்ங்கிறவன் எங்கே போனான்னு எனக்கும் தெரியாது, யார் கொலை பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது, எங்கள் காலேஜில் கூட இப்படிதான் சார் பிரகாஷ்னு ஒருத்தன் காணாம போயிட்டான், அவன் கொலைக்கு நான் தான் காரணம்னு சொல்லுவீங்களா, எல்லாத்துக்கும் என்னதான் சொல்லுவீங்களா சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான்.
உடனே போலீஸுக்கு ஒரு டவுட் வருது. இதே காலேஜில் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு பையன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிருக்கான். பட் இது வரைக்கும் அவன் காணாம போயிட்டான், மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரி தான் ரெக்கார்ட்ல இருக்கு. பிரகாஷ் கொலை செய்யப்பட்டானா இல்ல உயிரோட இருக்கானா, அவன் இறந்து போயிட்டானாங்கிறது யாருக்குமே தெரியாது. பட் அப்படி இருக்கும்போது ராஜேந்திராங்கிற இந்த பையன் அது எப்படி பிரகாஷ் கொலை செய்யப்பட்டாங்கிறத சொல்லலாம். அப்படின்னா பிரகாஷ் உயிரோட இல்லையா, இல்ல அவன் கொலை செய்யப்பட்டான் அப்படிங்கிறது இந்த ராஜேந்திராவுக்கு தெரியுமா, இல்ல இந்த ராஜேந்திரா தான் அந்த பிரகாஷை கொலை பண்ணானாம் அப்படிங்கிற பலவித சந்தேகங்கள் வர ஆரம்பிக்குது. ஸோ ஃபைனலா இந்த லேட்டஸ்ட் விசாரணைக்கு அப்புறம் இந்த 4 பேர் மேலேயும் போலீஸுக்கு சந்தேகம் அதிகப்படுது. அதுவும் பிரகாஷ்ங்கிற நபரை பத்தி இவங்க வாயை விட்டதுக்கு அப்புறம் இவங்க 4 பேர் தான் அந்த பூனே சிட்டில இவ்வளவு கொலையை பண்ணிட்டு இருக்காங்கிறத போலீஸ் நம்புறாங்க. அதனால 24 மணி நேரமும் இந்த 4 பேரை போலீஸ் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. 2 போலீஸ் ஆபீசர் எப்பவுமே மஃப்டியில உட்காந்து கேஷுவல் ட்ரெஸ்ஸை போட்டு இவங்க 4 பேரையும் கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் டீ கடையில வச்சு இந்த ராஜேந்திராவும் அவனோட ஃப்ரெண்டு இன்னொருத்தனும் பேசிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி பக்கத்துல 2 போலீஸ் ஆபீசர் கேஷுவல் ட்ரெஸ்ல அவங்க மஃப்டியில உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்னடா இது, போலீஸ் நம்மளை ரொம்ப க்ளோஸா நெருங்கி வர்ற மாதிரி இருக்கே அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், அவங்ககிட்டலாம் ஒன்றும் எவிடன்ஸ் இல்லை, நீ எதுவுமே பேசாத, வாயை விட்டுறாத, கொஞ்ச நாள் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களே கலந்துட்டு போயிடுவாங்க, எதுவுமே நீ பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு 2 பேரும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த கான்வர்சேஷனை கேட்டவுடனே அந்த 2 போலீஸ் ஆஃபீஸருக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. உடனே இதை பத்தி தன்னோட உயர் அதிகாரிகள் கிட்ட சொல்றாங்க. ஸோ அப்பதான் எல்லாத்துக்குமே புரியுது, இந்த 4 பேரும் தான் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ இந்த 4 பேரையும் அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இவங்களுக்கு அகெயின்ஸ்டா நிறைய தடயங்களை, அட்லீஸ்ட் ஒரு ஐ விட்னஸ் அது வேணும்னு சொல்லிட்டு இப்போ இந்த 4 பேரு கூட க்ளோஸா யாராவது ஒரு நபர் இருக்கலாம். பட் அந்த நபர் இப்போ இவங்களோட சேராம இருந்திருக்கலாம், இல்ல முன்னாடி க்ளோஸா இருந்திருக்கலாம், இப்போ சண்டை போட்டு வந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒருத்தனை பார்க்கும்போது ஒரு பையனோட கான்டாக்ட் கிடைக்குது. அவனை பிடிச்சு விசாரிக்கும் போது அவன் என்ன சொல்றான், சார் நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன் சார், இந்த 4 பேரும் கொள்ளையடிப்பாங்க சார். ஃபர்ஸ்ட் டைம் இவங்க கொள்ளையடிக்கும் போது என்னை கூட்டு போனாங்க சார், நான் போய் கொள்ளையடிச்சிட்டு வந்துட்டேன். சின்ன சின்ன கொள்ளை தான் சார், பைக்கு திருடுவோம், அதுக்கப்புறம் போய் சைக்கிள் திருடுவோம், இந்த மாதிரி இவங்களோட பண்ணிட்டு இருந்தேன் சார். இப்போ அவங்களோட சகவாசம் இல்லை சார், கண்டிப்பாக எனக்கு இவங்க கொலையெல்லாம் பண்ணுறாங்களாங்கிறது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்கிறான். சரி, இவங்க 4 பேரும் கொள்ளையடிப்பாங்க, வீடு புகுந்து கொள்ளையடிப்பாங்க அப்படிங்கிறத நீ கோர்ட்டில் வந்து சொல்கிறியா அப்படின்னு கேட்டதுக்கு சரி சார் நான் சொல்கிறேங்கிற மாதிரி அந்த பையன் சொல்கிறான். ஸோ இது வரைக்கும் இவங்களுக்கு அகேன்ஸ்டா எந்த ஒரு தடயமும் இல்லாமல் இருக்கும்போது இவங்க 4 பேரும் கொள்ளையடிக்கிற கும்பலை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத இவன் நிரூபிக்கிற மாதிரி இன்னொரு ஐ விட்னஸ் கிடைக்குது. ஸோ இப்போ இந்த தடயங்களை வச்சுட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த 4 பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி இந்த 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்க என்ன கேட்குறாங்க, சார் நீங்க எதுக்கு சார் எங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டதுக்கு, இங்க பாருப்பா, நீங்க வீடு புகுந்து கொள்ளையடிக்கிறங்கிறத உன் கூட்டாளியே ஒத்துக்கிட்டான் ஒண்ணு, அதுக்கப்புறம் நீங்க வீடு புகுந்து சும்மா கொள்ளையடிச்சிருக்கீங்க, அங்க உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்லாம் கிடைச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி போலீஸ் இவங்க கிட்ட கொஞ்சம் பொய் சொல்லி போட்டு வாங்கும்போது அப்போ இந்த கும்பலில் இருக்கவங்க நம்பிடுறாங்க, ஓஹோ நம்ம பண்ண கிரைம் எல்லாத்தையும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்களோ, வேற வழியே இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. அப்போ இந்த 4 பேத்துக்கும் போலீஸ் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நீங்க உண்மையை சொல்லிட்டீங்கன்னா ஒரு சிம்பிளான ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்துடலாம், பட் நீங்க பண்ண எவ்வளோ கொலை பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக தூக்கு தண்டனை தான் கிடைக்கும், உண்மையை சொல்லிட்டீங்கன்னா உங்க தண்டனை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்றப்பாங்கிற மாதிரி ஒரு சின்ன பிட்டை போட விட்டு ராஜேந்திராங்கிற இந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த ராஜேந்திரங்கிற நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் நாங்கள் காலேஜுக்கு படிக்கணும் தான் வந்தோம், பட் இங்கே 4 பேர் நாங்கள் ஒரு கேங் மெம்பர் சேர்ந்துட்டோம், நாங்கள் காலேஜுக்கும் படிக்க வர மாட்டோம், அப்படியே வந்தாலும் இங்கே படிக்கிற பசங்களையும் உருப்படியாக படிக்க விட மாட்டோம், ஒட்டு மொத்தத்தில் இங்கே பயங்கரமாக ரகலை பண்ணிட்டு இருப்போம் சார். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஊருக்கு ஒதுக்கு போகிறோமா ஒரு சின்னதாக ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு எடுத்து தங்கியிருக்கோம் சார். எப்போ பார்த்தாலும் காலேஜை கட்டடிச்சுட்டு நாங்கள் 4 பேரும் அங்கே போய் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டே இருப்போம். பட் வீட்டில் கொடுக்குற பணமும் பத்தலை, எங்களுக்கு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்கு ஊரை சுற்றுறதுக்கெல்லாம் பணம் தேவைப்படுது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கும்போது தான் சின்ன சின்ன திருட்டு குற்றத்தில் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் சைக்கிள் திருட ஆரம்பித்தோம், மோட்டார் பைக்கு திருட ஆரம்பித்தோம். அப்பையும் எங்களுக்கு செலவுக்கு பணம் பத்தலை. சரி என்னடா பண்ணுறது, எப்படியாவது நம்ம நிறைய பணம் சம்பாதிக்குமே நினைக்கும் போதான் அப்போதான் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு பையனை பற்றி எங்கள் காலேஜில் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க அப்பா ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திட்டு இருக்காரு, அவர் பெரிய பணக்காரங்கிறதுனால அந்த பையனை கடத்திக்கிட்டா நிறைய பணம் அவங்க அப்பாட்ட கேட்டு மிரட்டலான்னு சொல்லிட்டு எப்படியோ ஏமாத்தி அந்த பிரகாஷை எங்க ரூமுக்கு வர வச்சோம். அதுக்கப்புறம் அவனை மிரட்டி நாங்கள் ஒரு லெட்டர் எழுதி வச்சோம். இந்த மாதிரி நான் வெளியூருக்கு வேலைக்கு போறேன், என்னை யாரும் தேடாதீங்கன்னு சொல்லி ஏமாத்தி ஒரு லெட்டர் எழுதி வச்சு அவனை கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அப்பா கிட்ட உங்க பையனை நாங்கள் கடத்தி வச்சிருக்கோம்னு சொல்லி பணம் கேட்டு மிரட்டலாம்னு சொல்லிட்டு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான வித்தியாசமான ஒரு பிளானை போட்டிருக்கானுங்க. ஸோ பிரகாஷ்ங்கிற அந்த பையன்கிட்ட ஏமாத்தி ஒரு லெட்டர் எழுதி வாங்கிட்டு அந்த பையனோட கையை காலை கட்டி காலில் ஒரு கனமான கல்லை கட்டி ஆத்துக்குள்ள போட்டு மூழ்கடிச்சு கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட பணம் கேட்டு மிரட்டலான்னு சொல்லும் போதுதான் அவங்க அப்பா தான் பையன் எழுதின லெட்டர் போலியான கடிதம்னு கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது இவனை ஏமாத்தி லெட்டர் எழுத வைக்கும்போது பிரகாஷ் அப்படின்னு சைன் பண்ண வச்சிருக்காங்க. பட் அவங்க பையன் எப்போ லெட்டர் எழுதினாலும் அவனோட நிக்நேம் தேவ்தாஸ் அப்படின்னு சொல்லி போட்டு தான் அவர் சைன் பண்ணுவாராம். ஸோ இந்த லெட்டரை பார்த்தவொடனே அந்த பையனோட அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த லெட்டர் தன்னோட பையன் எழுதுனது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. எப்போ இந்த தகவல் போலீஸுக்கு போச்சு, இந்த 4 பேரும் பயந்துட்டாங்க. ஆஹா, இப்போ போய் நம்ம கடத்திட்டு வந்துட்டோன்னு பணம் கேட்டா தரமாட்டாங்க, பெரிய பிரச்சனையாகும், போலீஸ்ட்ட மாட்டிப்போன்னு சொல்லிட்டு தான் ஸோ இந்த 4 பேரும் அந்த பிரகாஷை கொலை பண்ணதுக்கு அப்புறம் கூட அமைதியா இருந்திருக்காங்க. இப்படியே திரும்ப தண்ணி அடிச்சுட்டு ஜாலியாக இருந்திருக்காங்க. பணம் தேவைப்படுது இவங்களுக்கு. அப்பதான் சரி ஓகே இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது, இனிமேல் வீடு புகுந்து கொள்ளையடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஜோசிங்கிற நபரோட வீட்டுக்குள்ள புகுந்து அவரை கொலை பண்ணி அவங்க மனைவியை கொலை பண்ணி அவங்களோட பையனை முழு நிர்வாணமாக்கி அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்க சில பண நகைகளை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு 20 நாள் கழிச்சு இன்னொரு வீட்டுக்குள்ள கொள்ளையடிக்க போகும்போது அந்த வீட்டு ஓனரு சர்வெண்ட் எல்லாம் சேர்ந்து அடிச்சு வரட்டிட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் இன்னொரு காசிநாத்துங்கிற இன்னொரு வயசான நபரோட வீட்டுக்குள்ள புகுந்து எல்லாத்தையும் கொலை பண்ணி அவங்க பேத்தியை முழு நிர்வாணமாக்கி அந்த வீட்டில் தான் இவங்களுக்கு வந்து நிறைய பணம் கிடைச்சிருக்கு. இப்போ போலீஸ் கேட்குறாங்க, சரிடா ஒரு வீட்டுக்கு பணத்துக்காட்டி கொள்ளையடிக்க போறீங்க, அப்போ அந்த வீட்டில் இருக்க நபர்களை கொலை பண்றீங்க, பட் எதுக்குடா அங்கே வீட்டில் இருக்கவங்கள நிர்வாணமாக்குறீங்க? சரி, ஒரு வீட்டில் ஒரு பெண்ணை நிர்வாணமாக்குறீங்கன்னா அந்த பெண் கிட்ட ஏதோ தவறாக நடந்துக்க போறீங்கன்னு அர்த்தம். இன்னொரு வீட்டில் ஒரு டீனேஜ் பையன் இருக்கான், அவனை ஏன்டா நிர்வாணமாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இவங்க சொல்ற ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் இருக்க எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நாங்கள் கொலை பண்ணிடுவோம், ஒரே ஒருத்தரை மட்டும் உயிரோட வச்சுட்டு அவங்கள முழு நிர்வாணமாக்கி அதுக்கப்புறம் அந்த வீடு ஃபுல்லாக எங்கெல்லாம் பண நகை இருக்குன்னு கேட்டு அதுக்கப்புறம் கடைசியாக அவங்கள கொலை பண்ணுவாங்கிறான். எதுக்குடா நிர்வாணமாக்குறீங்கன்னா, இன்கேஸ் இடையில அந்த பசங்க தப்பிச்சு போயிட்டாங்கன்னா நிர்வாணமாக்கிட்டா யாரும் வீட்டை விட்டு போக மாட்டாங்களே, அந்த மாதிரி தான் நாங்கள் கிளவராக திங்க் பண்ணுறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த 4 பேர் கொள்ளையடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிரைம் சீன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வித்தியாசமான ஒரு வாசனை திரவியங்களை ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை எதுக்குடா பண்ணீங்கன்னு கேட்டால், நாளைக்கு நீங்கள் மோப்ப நாயை வச்சு எங்களுக்கு அப்படியே ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்சி வந்துட்டீங்கன்னா அதனால் மோப்ப நாயை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் க்ளவுஸ்லாம் போட்டு தான் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பக்காவாக எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் இவ்வளோ கொலையை பண்ணியிருக்காங்க. ஈவன் கடைசி அந்த அனில்ங்கிற ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை கொலை பண்ணி கை கால்களை கட்டி ஆத்துக்குள்ளே போட்டது இவங்க தான். பட் இந்த பசங்க பண்ண பெரிய தப்பு என்னன்னா, எல்லா கிரைம் பேட்டர்னையும் ஒரே மாதிரி பண்ணியிருக்காங்க. ப்ளூ கலர் நைலான் கயிறை வச்சு வாயுக்குள்ள துணியை வச்சு அவங்கள சத்தம் போட விடாமல் பண்றது. ஸோ கடைசி அந்த அனில்ங்கிற பையனோட உடம்புல அதே மாதிரி ப்ளூ கலர் நைலான் கயிறை கண்டுபிடிக்க விட்டு தான் போலீஸ் இந்த கிரைம் எல்லாத்தையுமே லிங்க் பண்ணி அந்த பையனோட ஐடென்டி கார்டை எடுத்து அவங்க காலேஜுக்கு போயிட்டு அது மூலமா அப்படி பேக் ட்ராக் பண்ணி தான் இந்த 4 பேரையும் போலீஸால ரீச் பண்ண முடிஞ்சிருக்கு. ஃபைனலா பூனே சிட்டியவே கதிகலங்க வச்சு மக்களை 24 மணி நேரம் தூங்க விடாம பதைபதைப்போட வச்சிருந்த இந்த 4 கொடூரமான அரக்கர்களையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை பூனே நீதிமன்றத்தில் போது. இவங்க பண்ண கிரைமுக்கும் கொலைக்கும் அந்த கொடூரமான குற்றத்துக்கும் என்ன தண்டனை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சந்தேகமே கிடையாது. 4 பேரையும் சாகுற வரைக்கும் தூக்கிலிடணும் அப்படிங்கிற மாதிரி பூனே நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பை எதிர்த்து 4 பேரும் மேல்முறையீடு பண்றாங்க. அது எல்லாமே ரிஜெக்ட் செய்யப்படுது. பட் இவங்களோட கருணை மனுவும் ஃபைனலா நிராகரிக்கப்படப்பட்டு இந்த 4 பேரோட தூக்கு தண்டனையும் பூனே ஜெயிலில் வச்சு நிறைவேற்றப்படுது. 4 பேரும் இறந்து போயிடுறாங்க. இந்த கேஸை படிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த பூனேல இருக்க மக்கள் எவ்வளவு பதப்பதைப்போட இருந்திருப்பாங்க. 8 மணிக்கு மேலே யாராவது கதவை தட்டினா அவங்களுக்கு எவ்வளவு டென்ஷனாக இருந்திருக்கும். ஒருவேளை அந்த கொலைகாரங்களா இருந்துட்டா என்ன பண்றதுங்கிற ஒரு பதைப்பதைப்பு இருந்திருக்கும்ல. இந்த கதையை படிச்சு பார்க்கும்போது எனக்கு தீரன் அதிகாரம் 1ங்கிற படம் தான் ஞாபகம் வருது. அதுவும் ஹைவேக்கு பக்கத்தில் இருக்க அந்த வீடெல்லாம் பிடிச்சி இந்த நார்த் இந்தியாவிலேருந்து வர்றவங்க கொலை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளவு கொடூரமாக இருக்கும். அந்த படம் தான் எனக்கு இந்த கேஸை பார்க்கும்போது ஞாபகம் வருது. பட் ஸ்டில் இவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு கொள்ளையையும் கொலையையும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் 4 பேர் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்பவே முடியல. அதுவும் காலேஜ் படித்தா அவங்களுக்குலாம் எவ்வளோ வயசு இருக்கும், ஒரு 20 வயசு 21 வயசு இருக்கும்போது இவ்வளவு அசால்ட்டாக வீடு புகுந்து எப்படி தான் கொலை பண்ண முடியுதுங்கிறத கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. But at the end police ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணி, ஜென்ரலாக எல்லா கிரைம்லையும் இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்கும்னா ஒரு தடயம் கிடைக்கும், அந்த தடயத்துலேருந்து இப்படியே போய் கொலைகாரனை ரீச் பண்ணுவாங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா அப்படி பேக் ட்ராக் பண்ணி வந்திருக்காங்க. ஒரே ஒரு கிரைம் சீனில் கிடைச்ச அந்த பையனோட காலேஜ் ஐடென்டி கார்டை வச்சு அப்படியே ரிவர்ஸில் வந்து இங்கே ஒரு காலேஜ் பையனை பிடிச்சி ஃபைனலாக இங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே போலீஸும் இந்த கேஸில் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட் the end இதில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் எவ்வளோ பேர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க, அவ்வளவு பேருக்கும் நீதி கிடைச்சிருக்கு. சும்மா இவங்களை அரெஸ்ட் பண்ணி 10-15 வருஷம் டெத் ரோல வச்சு வெயிட் பண்ண வைக்காம எல்லாத்துக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அவ்வளவு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு இந்த கேஸை படிச்சு முடிக்கும் போது. அதுவும் இந்த காலேஜ் பசங்க எவ்வளவு கிளவரா திங்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு 20 வயசுல இவ்வளவு கொலை பண்ணி, அதே மாதிரி அந்த மோப்ப நாயை வச்சு கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக வாசனை திரவியங்களை அங்கங்கே செலுத்தி விட்டு போகிறது. ஸோ அந்த மாதிரி பயங்கரமான பக்கவ கிளாம், அதுவும் வீட்டுக்குள்ளே புகுந்து யாராவது ஒருத்தரை நிர்வாணமாக்கி அவங்கள வீட்டிலேருந்து அவங்களே ஓடி போகாமல் அவங்கள ஒரு மாதிரி எமோஷனலாக அரெஸ்ட் பண்ணி வைக்கிறதுன்னு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி இப்படிலாம் திங்க் பண்ணுறாங்கன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. பட் அட் the end இந்த 4 பேரையும் பிடிக்க விட்டு தான் பூனே மக்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு வந்திருக்குங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.